சரி இருக்கட்டும், வாங்க வெளியில் போவோம், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நிலா வந்து சோழனை கூப்பிட்றாங்க. எங்கே போகணும் எங்கே போகணுமா, ஏன் துற சொன்னாதான் வருவீங்களோ? இல்லைங்க பாதை தெரியணும்ல, பாதை சொன்னா தானே போக முடியும், அதெல்லாம் ரோட்டில் பாதை இருக்குது, நான் சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ரொம்ப தான் அப்படின்னு இருக்கலே சரின்னு சொல்லிட்டு காரில் ஏறி உட்கார போகிறாங்க. நீ இரு சோழா இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. என்னாச்சுங்க என்ன அப்படிங்கல, அட இருங்க அப்படின்னு ஓடி போய் உள்ளார போகிறாங்க. போயிட்டு பெட்டிக்குள்ள இருக்கிற தாலி எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறாங்க. சேரன் பார்க்குறாரு, ம் ம் பரவாயில்லையே தாலி எடுத்து போட்டுக்கிறாளே தங்கச்சி, ஆனால் எங்கே போகிறா எதுக்கு போகிறான்னு சொல்லவே இல்லை, எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வந்தால் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து வரையிலே காரில் ஏறி உட்காடுறாங்க. உட்காரும் போதே கரெக்டாக கால் வருது. ஐயோ பேச விடுறாங்களா என் பொண்டாட்டி என் கூட அப்படின்ட்டு ஃபோனை எடுங்கம்மா எடுங்க அப்படிங்கிறாங்க. நீலா ஃபோன் எடுக்கிறாங்க. ராகவ் ராகவ் பார்த்தோன்னே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நம்ம ஆள் ராகவ் பார்த்தோன்னே சிரிக்காமல் சுரிக்கிறாளே, சரி சரி அப்போ என்னன்னு கேட்போம்னு காதை அப்படியே கேட்குறாரு. என்ன ராகவ் அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை நீலா, உங்களுக்கு ஒரு ஒரு இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்களா? இல்லை நீலா, இன்னைக்கு நாங்கள் ஒரு வீடு பெருசாக கட்டி பால் காய்ச்சுறோம், அதான் முக்கியமானவங்களுக்குலாம் கால் பண்ணி இன்வைட் பண்ணுறோம், இன்னைக்கு நல்ல நாளாக உடனே பண்ணுறோம், வர்றீங்களா அப்படின்னு கேட்க, இல்லையே எனக்கு ஒரு வேலை இருக்குது. என்ன நீலா எதா இருந்தாலும் இப்படி அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க உடனே சரி வர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கார் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு கார் வந்திருக்கும் பாருங்க அப்படிங்கிறாங்க. என்னது காரா? ஆமாம் அனுப்பிட்டேன் அப்படிங்கிற பார்த்தா கார் வருது, கார் நிற்கிது. ஐயோ அப்படின்ட்டு ராகவ் வேணாம், எங்கள் காரில் தான் நான் வந்துக்கிட்டு இருக்கோம், நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வைங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஃபோனை வைங்க, நீங்கள் காரை எடுத்துகிட்டு போங்க. இல்லை நீலா நீங்கள் நம்ம காரில் தான் வரணும். ஹலோ நானும் எங்கள் காரில் அங்கே வரப்போகிறோம், எங்கள் காரு என் காரு இருக்குது போதுமா? இல்லை அப்படிங்கிறாங்க. ஓட்டிகிட்டு வர்றதுக்கு எங்கள் ஆள் இருக்குது போதுமா? ஐயோ சோழனுக்கு சந்தோஷம் தாங்கலை, யாழு என் காருங்கிறாளே அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் காரை திருப்பிட்டு போயிடறாங்களா. அட்ரஸையும் சொல்லிடுறாரு ராகவ். எதுக்குங்க இப்படிலாம் பண்ணுறான் அந்த ஆள் அப்படிங்கல. சரி விடுங்க சோழா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த ஆள் பேச்சுவார்த்தைலாம் பிடிக்கலங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன பாஸ், நேத்தே நான் அந்த ஆள்கிட்ட நீங்கள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கணும், ஏன் ஆளுன்னு சொல்ல இல்லை, சும்மா வந்துட்டு நொய்யி நொய்யின்ட்டு சரி கிளம்புங்க வண்டி எடுங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க நீங்கள் நம்ம எங்கேயோ போகணும்னு சொன்னீங்களே, இப்போ அது எப்படி போகிறது? அதான் கூப்பிட்டாரே பாஸ் ஆச்சே. ஆ பாஸ் கூப்பிட்டா போயிடுவீங்களா ஹலோ அப்படிங்கிறாங்க. இல்லைங்க விருந்துக்கு தான் கூப்பிட்றாரு, ஏதாவது வாங்கிட்டு போகணுமா? அதெல்லாம் ஒன்றும் வாங்கலை, நம்ம போவோம் அட்டன் பண்ணுவோம் அவ்வளோதான், பாலை குடிச்சிட்டு நம்ம எங்கே போகணும் பிளான் போட்டோமோ அங்கே தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ சந்தோஷம் தாங்கலை. அது சரி நேத்தா ஏன் உருன்றதீங்க, ஆ தெரியாத மாதிரியே பேசாதீங்க அப்படின்னு சோழன் சொன்னோன்னே, ஏன் நீங்கள் ஏன் ஸ்டேட்டஸ் பார்க்கலையா என்ன அப்படின்னு கேட்க, என்னது ஸ்டேட்டஸ் பார்க்கலையா என்ன அப்படிங்கிறாங்க. நான் வாட்ச் கட்டி அழகாக என்னோட ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன் தெரியுமா, அந்த வாட்ச் எனக்கு எவ்வளோ வசந்தமாக இருக்குது தெரியுமா, என் கையில் கட்டியிருக்கல அது என் பொண்ணான நாளாக நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, நானும் எத்தனையோ வாட்ச் கட்டியிருக்கேன், அந்த மாதிரி ஒரு வாட்ச் நான் இது வரைக்கும் அந்த அனுபவமே வேற சோழா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் காஸ்ட்லி வாட்ச்சு, அதெல்லாம் நீங்கள் வந்து அதை தான் ஒசர்வாக நினைப்பீங்க, நம்மளாம் சும்மா லோக்கல் தர லோக்கல், ஹலோ மொதல் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே கையை வேற மறைச்சிக்கிறாங்களா. அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸை பார்க்குறாங்க.
என்னங்க நிலா அப்படியே மூஞ்சி விரியுது, நான் வாங்கி கொடுத்த வாட்ச் கட்டிருக்கீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் இதைத்தான் சொன்னீங்களா, வேறு எதை சொன்னேன் அப்படின்னு கேட்கல. இல்லை அந்த ராகு வாங்கி கொடுத்த வாட்சை வச்சு ஸ்டேட்டஸ் வச்சுருக்கீங்களோன்னு நினச்சேன். ஹலோ, அவன் வாங்கி கொடுக்கல, எனக்கு பிடிக்கவே இல்லை. அவன் என்னமோ சக்ஸஸ் பண்ண எல்லாருக்கும் இது வாங்கி கொடுத்தேன்னு அங்கே வேலை பார்த்தவங்க எல்லாரும் வாங்கிக்க சொன்னாங்க, அதனால வாங்கினேன், அதை மூளையில் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆஹா சந்தோஷம் தாங்கலை. அப்போது நீங்கள் கட்டினதெல்லாம் நான் நீங்கள் கொடுத்த கையோட கட்டி ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்ப போயிட்டேன். ஏங்க அனுப்பலை? ஆ சும்மா I love சொன்னேன், அது இதுன்னு சொன்னீங்க, கட்டி பிடிச்சதுக்கே இதெல்லாம் வச்சு அனுப்புனா அப்போ நம்மளை அப்படி பண்ணால் இப்படி பண்ணால் நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லிடுவீங்க, அதனால தான் ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க? அப்போது சும்மா ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு தூக்கி எறிஞ்சிட்டிங்களா? தூக்கி எறிஞ்சிட்டேன்னு யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. அப்புறம் அதெல்லாம் கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். கட்டிக்கிட்டா எங்கே எங்கே அப்படிங்கிறாங்க. கையை மறைக்கிறாங்க. வண்டியை நிப்பாட்டி இருங்க எங்கே எங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நிலா மடியில் விழுந்து அப்படி கையை பார்க்குறாரு, இடது கையை. அப்படியே ரெண்டு பேரும் பாடி டச்சிங் ஆகுது, ஒரு மாதிரி ஆகிறாங்க நிலாவும் சோழனு. ம் தள்ளுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க வாட்சை காமிச்சிட்டிங்கன்னா நான் பாட்டுக்கு தள்ள போகிறேன் அப்படிங்கிறாங்க. வாட்சு காமிக்கணுமா கையை காமிக்கணுமா? ம் வாட்சோடு சேர்ந்த கை காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, ஒரு கேள்வி தான் ஒரு பதில் தான் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது? ம் எனக்கு உங்கள் இடது கை தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்களா. மவனே சரியான ஆள் தான் அப்படின்ட்டு இடது கையை காமிக்கிறாங்க. அப்படியே ஒரு வாட்ச் இருக்கு. என்னங்க இந்த வாட்சை உங்களுக்கு பொக்கிஷம்னு சொன்னீங்க? ஆமாம், உங்கள் வசந்தம் தந்தன் உங்கள் வாழ்க்கையிலே உயர்வாரு நினைக்கிற அந்த வாட்சுன்னு சொல்றது ஏன் வாட்சா? ஆமாடா அப்படிங்கிறாங்க. ஐயோ ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, ம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அட்டே அப்பா நேற்றெல்லாம் அப்படியே மூஞ்சி சுருங்கி போனதாக இருந்துச்சு, இப்போ என்னம்மா விரிஞ்சிருக்கு. ம் மனசில் சந்தோஷம் இருக்குது. அவன் சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன் உங்களுக்கு என்னம்மா? நீங்கள் தான் என் புருஷன்ல நான் உங்கள் பொண்டாட்டிலன்னு கோர்ட்லேயே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன அவன் என் ஆளுன்னு சொன்னோன்னே உங்களுக்கு ஏன் கோவம் வருது, ரோசம் வருது? தெரியுதுங்க, தப்பு தான், மனசுக்கு புத்திக்கு தெரியுது, ஆனால் மனசுக்கு தெரியலையே. நம்ம ஆளை சொல்கிறானே இன்னொருத்தன் என் ஆளுன்ட்டு நான் என்ன பண்ணுவேன்? அப்போ சப்பு சப்பு நான் அரைஞ்சிருக்கணும். நிலா என்ன சொல்கிறீங்க? ஆமாம், ஐயோ நம்மளை உசுப்பேத்துறாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க சொன்ன இடத்துக்கும் போயிடுறாங்களா. போன கையோட காரை விட்டு இறங்குறாங்க. என்ன நிலா, ஆ நீங்கள் சொன்ன நான் தான் அனுப்பி விட்டேன்ல காரு அப்படின்ட்டு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடையில கரெக்டாக பார்த்தீங்கன்னா நிலா இறங்குறாங்க. அப்படியே காரை விட்டு நம்ம சோழன் இறங்குறாரு. சோழனை பார்த்தோன்னா ராகவ மூஞ்சி அப்படியே இரிட்டேட்டிங் ஆகுது. ஏங்க நிலா எப்போவுமே உங்கள் கசினோட தான் இருப்பீங்களா, ஏன் அதில் உங்களுக்கு என்ன அப்படின்னு நிலா கேட்க, அட்ரா அட்ரா அடிக்கிறாளே நம்ம ஆளு சிக்ஸரா ஒரே பல்ல. அது ஒன்றும் இல்லை நிலா, அவருக்குன்னு வேலை வெட்டி இருக்கும்ல, இருக்கட்டுமே பரவாயில்ல, என்னை கூட்டிகிட்டு வரதை விட எனக்கு என்ன வேலைன்னு அவருன்னு சொல்கிறாரு, இதில் என்ன உங்களுக்கு இருக்கு? ஆ ரெண்டாவது பாலம் சிக்ஸர் அப்படின்னு சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அடுத்து அவங்கள வான்னு கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, சாரி நிலா வாங்க சோழன் அப்படிங்கிறாங்க. அந்த மரியாதை இருக்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. டேய் இருக்கட்டும் இருக்கட்டும், நிலாவை நான் கல்யாணம் பண்ணிட்டு உனக்கு இருக்குடா கசினாமல பிசின்னு மாதிரி ஒட்டிக்கிட்டு அப்படின்னு போக, ஹலோ என்ன கசின்னு பிசின்னு ஏதோ மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் ஓடுது, ஆஹா இவன் என்ன இப்படி நினைக்கிறான் அப்படின்னு ராகவ் நினச்சிட்டு ஒன்றும் இல்லை பிரதர் அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வாமா வா அப்படின்னு நிலாவுக்கு எல்லாரும் வரவேற்பு கொடுக்குறாங்க. என்ன எல்லாரும் வரவேற்கிறாங்களே, எல்லாத்துட்டையும் சொல்லி வச்சிருக்குது அந்த பக்கி, நிலாவத்தை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நல்ல பிரில்லியன்ட் பொண்ணு அப்படி இப்படின்ட்டு. அதனால எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க வயசு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, ஏ ராகவ் சூப்பர், நீ சொன்னது பொய்யெல்லாம் இல்லை, நீ சொன்னதை விட அழகா இருக்காளே, ம் நம்ம வீட்டுக்கு ஏற்ற ஆள் தான். என்ன ராகவ் என்ன ஆளாளுக்கு இப்படி பேசுகிறாங்க? ஒன்றும் இல்லை நிலா, நான் சொல்கிறேன் சொல்கிறேன் வாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லை சாப்பாடெலாம் வேணாம் அப்படிங்கிறாங்க, பால் மட்டும் கொடுங்க போதும் அப்படிங்கல எல்லாம் பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ப்ளீஸ் கொஞ்சோன்னு சாப்பிட்டு போங்களேன் அப்படிங்கிறாங்க. நம்ம சோழன் பார்க்குறாரு, ம் நிலா ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சாப்பிட்டு போயிருமா, என்ன பிரியாணி வாசனை மூக்க தொலைக்குதா? ஏங்க இரநூறுவா கொடுத்தா பிரியாணிங்க, நீங்கள் என்னங்க நீங்கள் உங்களுக்கு மரியாதை கொடு, ஏங்க உங்கள் ஆளுன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், அவன்கிட்ட நின்று பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா, ரோசம் இல்லை, அப்போ அவ்வளோதான் நீங்கள் என் மேலே வச்சிருக்க பாசமா? இம்புடு சொல்லிட்டாலே என் பொண்டாட்டி, இனிமேல் பிரியாணியாவது கிரியாணியாவது அப்படின்ட்டு ராகவ் சார் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, பால் காய்ச்சியாச்சு, பாலையும் குடிச்சிட்டோம், நாங்கள் கிளம்புறோம் வா நிலா அப்படின்னு கையை அப்படி கோர்த்துட்டு கூப்பிடுறாரு. ராகவுக்கு அப்படி செம்ம காண்டாகுது. ஏங்க கசின்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் ப பல பேர் இருக்க மத்தியில் கையை பிடிச்சி இழுத்து கூப்பிடுறீங்க, ஹலோ என்ன நினச்சிட்டீங்க, அவ்வளோதான் மரியாதை அப்படிங்கிறாங்களா. என்ன இப்படிலாம் கத்துறேன் அப்படி, என்ன நிலா உங்கள் பாஸ் இப்படிலாம் பேசுகிறான் பேசாமல் இருக்கீங்க? ஆமாம் அவர் ஏன் கையை பிடிக்கிறார், நீங்கள் சொன்னால் அவர் என்ன சும்மா விட்டுருவாரா என்ன அப்படிங்கிற. இங்கே பாருங்க நிலா, இந்த வீடு நான் எங்கள் அப்பா அம்மா எங்களுக்காக கட்டலை, இதை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறக்காக நான் கட்டினதே அப்படின்னு சொல்ல, என்னது எனக்கா, எனக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் யாருங்க? இல்லை இங்கே பாருங்க, எனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த சோழன் இருக்கார், அதை விட என்ன வேணும் யார் வேணும் அப்படிங்கல, சோழன் எப்படிங்க காலத்துக்கு வாங்கி கொடுக்க முடியும், அப்புறம் நீங்கள் மட்டும் அப்படிங்கல. இல்லைங்க இந்த வீடு வாச சொத்து என்னோட பணம் பாலம் எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணிக்கிறதா இருக்கிறேன், எங்கள் வீட்டிலலாம் சொல்லிட்டேன் நிலா நல்ல மருமகளா இருப்பாண்டு, அவங்களுக்கும் உங்களை பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு நிலா, ஐயோ வாயை மூடுங்க அப்படின்னு கத்திடுறாங்க. எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு, என்ன சோழா இவங்க சொன்னதுக்கெல்லாம் உனக்கு சம்மதமா, பேசாம நிற்கிறேன், ஏதாவது சொல்லேன் அப்படிங்கிறாங்க. நான் சொல்லவா, என்ன சொல்லணும்? ஆ உங்கள் மனசில் என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன உயர்வான இடத்துல வச்சிருக்கீங்க, எப்படி காலத்துக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. ஆஹா ஆஹா அடுத்த அடுத்த பாலு க்ளீன் போல்ட் ஆக்கிட்டாலே இந்த சொல்லிடுறேன் அப்படின்ட்டு, ஹலோ மிஸ்டர் ராகவ், மிஸ்டர் தொழிலதிபர், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்கள் விரும்பின பொண்ணு கன்னியாக இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், திருமதியாக இருந்தால் பண்ணவே முடியாது. என்னது திருமதியா, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாரும். ஆமாம் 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 அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க மிஸ்ஸஸ் நிலா சோழன் அப்படின்னு சொல்ல, என்னது சோழனா? ஆமாம் அடியேன் தான் என் மனைவிக்கு புருஷன் அப்படின்னு சொல்ல, நிலா என்ன நிலா அப்படிங்கல, ஆமாம் அவர் தான் என் புருஷன், நான் தான் அவர் பொண்டாட்டி. ஐயோ தூக்கி அடிக்குதே அவ சொன்ன வார்த்தை, அப்பா பத்து இது குடிச்சது மாதிரி இருக்கு ஸ்ட்ராங்காக உடம்பு, ஐயோ அப்படின்னு நினச்சிக்கிறாரு சோழன். அதுக்கப்புறம் என்ன நிலா பொய் சொல்கிறீங்களா, என்னை வேணான்னு சொல்கிறக்காண்டி அவாய்ட் பண்ணுறக்கா இப்படி சொல்கிறீங்களா, ஏங்க லூசாங்க நீங்கள் அப்படின்னு ராகவுக்கு ராகவ் பார்த்து நிலாவுக்கு கோவம் வந்துடுது. ஒரு பொண்ணு இத்தனை பேர் மத்தியில் புருஷன்னு ஒருத்தனை பார்த்து காமிக்க முடியுமா அப்படின்னு கேட்க அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே சோழன் பார்க்குறாரு, ஆக ஆக சூப்பர் சூப்பர் அப்படின்னு சோழன் நினைக்கிறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, இல்லை நீங்கள் சொல்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, ஐயோ அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கழுத்துல இருந்தா தாலி எடுத்து காமிக்கிறாங்க. போதுமா அப்படிங்கிறாங்களா. ஆஹா நம்ம ஆளு எப்படா தாலி எடுத்து போட்டா, அடி அடி தூள், ஐயோ ஐயோ அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு மேலே இன்னொன்று வேணுமா அப்படின்ட்டு தன்னோட ஹேண்ட்பேக் எடுக்கிறாங்க. காரில் இருக்கு.
சோழா உங்கள் ஃபோன் எடுங்க அப்படிங்கிறாங்க. ஆ இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க அதுக்குள்ள போய் எங்கே நம்ம கல்யாண ஃபோட்டோ எடுங்க அப்படிங்கிற வேகமாக எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அப்படியே ஒன்றும் பண்ண முடியல ராகவால. அப்போ நீங்கள் மேரிடா? அப்போ மேரிடு இல்லைங்க, எப்போவோ மேரிடு, போதுமா வா சோழா, சும்மா மக்கு மாதிரி நின்றுக்கிட்டு பேக்கு மாதிரி வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார் என்னை தூக்கிட்டு போடா காருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே அலையக்கா தூக்கிட்டு காருக்குள்ள கொண்டு ஏற்றுறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.